ஹாய் நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா, சத்தியமங்கலம் தாண்டி புது வடவள்ளி வேளாங்கண்ணி மாதா கோயிலில் இருக்கிறோம். வந்திருந்தேன். சரி, அப்படியே இந்த சுருவம்லாம் வச்சுருந்தாங்க, பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. சரி, அப்படியே உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்ட்டு. நம்ம சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா, நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே ஒரு அட்ராப்ஷன் செப்பல்னு ஒன்று இருக்குது, தியானம் பண்ணுறது. ஆனால் இது எப்பவுமே லாக்காக தான் இருக்குது. நான் வந்து பார்க்குறப்பெல்லாம். இது வந்து முதல் மாதா, பாத்திமா மாதா. இது இரண்டாவது உத்திரிய மாதா. அடுத்தது மூணாவது சகாய மாதா. அடுத்தது நாலாவது பாடுகளின் மாதா. அடுத்தது அஞ்சாவது ஜெபமாலை மாதா. அடுத்தது ஆறாவது லூர்த மாதா. அடுத்தது ஏழாவது திருக்குடும்ப மாதா. அடுத்து எட்டாவது விண்ணேற்ற மாதா. அடுத்தது ஒன்பதாவது அமலோற்ப மாதா. அடுத்து 10வது பூண்டி மாதா. அடுத்து 11வது இடைவிட சகாயம் மாதா. அடுத்து 13வது மலை மாதா. அடுத்து 13வது குணமளிக்கும் மாதா. 14வது குழந்தை மாதா. 15வது ஜெப மாதா. 16வது வியாகுல மாதா.
15ஆ 16ஆவது? சாரி நண்பர்களே, எனக்கு என் பேர் போடாமல் கண்ணாடி புதுசாக மாற்றிருப்பாங்களாட்டுருக்கு. நம் மகனை பாதுகாப்பவன். இவங்க யார்? யாராச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். சிலுவையின் வழி சென்றவள். எனக்கு தெரிஞ்சவரை நான் போடுறேன். இவங்களும் பாருங்கள். இயற்கை சீற்றிலிருந்து மக்களை பாதுகாப்பவள். 19 நினைக்கிறேன் இது. பனி மையம் மாதா. அடுத்து 20 கார்மேல் மாதா. 1 காணிக்கை மாதா. 22 புலோக மாதா. இவங்க யாரு? நம்ம வேளாங்கண்ணி மாதா. திருத்தூதர் மாதா, ஸ்ரீ பேதுரு. திருத்தூதர் அந்திரேயா. திருத்தூதர் யோசேப்பு. திருத்தூதர் யோவான். திருத்தூதர் பிலிப்பு. திருத்தூதர் ரோமோ, தோமு, தோமு. இங்கே ஒருத்தர் கையில் கத்தி வச்சிருக்கிறாரு. இவர் பேர் தெரியல எனக்கு. திருத்தூதர் மத்தியு.
திருத்தூதர் அல்பேயாவின் மகன் யாக்கோப். திருத்தூதர் யூதா ததேயு. திருத்தூதர் சீமோன். திருத்தூதர் மத்தியாஸ். புனித செபஸ்தியா. புனித அல்போன்சம்மாள். புனித லவுரெஞ்சியர். புனித பிரான்சிஸ் அசிசி. புனித அருளானந்தர். புனித அன்னா. புனித சூசையப்பர். புனித அந்தோனியார். திருமணம் எப்படி நடக்கணும்னு போட்டிருக்கிறாங்க. ஆண்டவர் நடத்திருக்கிறார். குருத்து வாங்குறத போட்டிருக்கிறாங்க. அப்புறம் நோயில் பூசுதல், நோயாளிகள் இருக்குங்களா பார்க்க போயிருக்கிறாங்க ஃபாதரு. அப்புறம் ஒப்புரவு பாவசங்கீர்த்தனம் வாங்குறது எப்படின்ட்டு, அப்புறம் உறுதி பூசல் வாங்குறது எப்படின்ட்டு, அப்புறம் திருவிருந்து வாங்குறது எப்படின்ட்டு, அப்புறம் திருமுழுக்கு வாங்குறது எப்படின்ட்டு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் போட்டிருக்கேன்னு தெரியல. யாராச்சும் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கோயில் சுற்றி இருக்கிற எல்லா சுரூபத்தையும் எடுத்து போட்டுட்ருக்கேன். பிடிச்சிருந்தால் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா தான் எல்லாத்துக்கும் காமிக்கும்.
மண்ணக விண்ணக அரசி. மரியாவின் விண்ணேற்பு. பெந்தகோஸ்து பெருநிகழ்வு. இயேசுவின் விண்ணேற்றம். இயேசுவின் உயிர்ப்பு. மாட்சி மறையுண்மைகள். துயர் மறையுண்மைகள். இயேசுவின் உயிர் துறந்தல். சிலுவை சுமந்து செல்லுதல். முன்முடி சூட்டுதல். கல்தூணில் அடித்தல். கெத்செமனேயின் இரத்த வியர்வை. இறுதி இறை உணவு. இயேசுவின் தோற்றம் மற்றும் மாற்றம். இறையரசு அறிவிப்பு. கானாவூர் திருமணம். திருமுழுக்கு. ஒளி நிறை மறையுண்மைகள். மகிழ்ச்சி மறையுண்மைகள். ஞானியர் மத்தியில் இயேசு. இயேசுவின் ஆலயத்தில் அர்ப்பணித்தல். வார்த்தை மனு உருவானார். மரியா எலிசபெத் சந்திப்பு. மரியாவுக்கு தூதரின் தூதுரை. பால்கார சிறுவனுக்கு அன்னை காட்சி. முடமான சிறுவனுக்கு அன்னையின் காட்சி.
மாலுமிகளுக்கு அன்னையின் காட்சி. இயேசுவின் உயிர்ப்பு. 14 இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். 13 மரியா என் மடியில் மரித்து இயேசு. 12 இயேசு சிலுவையின் உயிர் விடுகிறார். 11 இயேசுவின் ஆணிகளால் அறைகிறார்கள். 10 இயேசுவின் ஆடைகளை உருவுகிறார்கள்.
சரி.
திறந்துட்டேன்.
பரவாயில்ல தாங்க.
எடுத்துக்கோ.
எங்க?
எருசலேம் நகர் மகளிருக்கு ஆறுதல் அளிக்கிறார். இரண்டாம் முறையாக கீழே விழுகிறார். வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். இயேசுவுக்கு சீமோன் உதவுகிறார். இயேசு தாயும் அம்மையும் சந்திப்பு. முதல் முறையாக கீழே விழுகிறார். இயேசுவின் மீது சிலுவை சுமத்தப்படுகிறது. இயேசுவின் அநியாய தீர்ப்பிடுகிறார்கள். எப்படி தலைகீழாக இருக்கா எப்படின்னு தெரியல. ஃபஸ்ட்லேருந்து இங்கேருந்து ஆரம்பிக்குதா என்னன்னு தெரியல. எடுத்திருக்கேன், வீடியோ எடுத்திருக்கேன், பார்த்தா புரிஞ்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, நான் இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நான் வீடியோ போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். பை.